திமுக அரசின் மீது மக்கள் நம்பிக்கையை இழந்துவிட்டனர். திருவள்ளூர் நகராட்சியின் வார்டுகளில் புதிய உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கிய முன்னாள் அமைச்சர் பிவி ரமணா அண்ணாதிமுக ஆட்சி அமைய அனைவரும் பாடுபட வேண்டும் என்றார். திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட ஒன்றாவது மற்றும் இரண்டாவது வார்டுகளில் அண்ணாதிமுகவில் உறுப்பினர்களாக உள்ளவர்களுக்கு பார் கோடுடன் கூடிய புதிய கட்சி உறுப்பினர் அடையாள அட்டைகளை முன்னாள் அமைச்சர் பிவி ரமணா வழங்கினார். அண்ணாதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட அரசு நலத் திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளது என்றும் குற்றச்சாட்டிய முன்னாள் அமைச்சர் பிவி ரமணா மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைய கட்சி தொண்டர்கள் முழுமூச்சுடன் செயல்பட வேண்டும் என்றும் புதிய உறுப்பினர்களை சேர்த்து அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி கட்சி பணியாற்ற வார்டு வாரியாக ஒற்றுமையுடன் இணைந்து செயல்படுமாறு கட்சியினருக்கு அறிவுறுத்தினார். இதில் திருவள்ளூர் நகர செயலாளர் கந்தசாமி, திருவள்ளூர் நகர் மன்ற உறுப்பினர் செந்தில்குமார் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பிவி ரமணா கலந்து கொண்டு அண்ணா திமுக உறுப்பினர் அட்டைகளை வழங்கி பேசினார். திமுக ஆட்சி மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டனர் என்றும், அடிப்படை வசதிகளையும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கவில்லை என்றும் மீண்டும் அண்ணாதிமுக ஆட்சி அமைய வேண்டுமென மக்கள் எதிர்பார்க்கின்றனர் என்றும் அண்ணாதிமுக ஆட்சியில் நடைபெற்ற சாதனைகளை எடுத்துக் கூறி அமோக வெற்றி பெற பாடுபட வேண்டும் கட்சி நிர்வாகிகள் எழிலரசன், நேசன், முன்னாள் நகர் மன்ற துணைத் தலைவர் ராதா, வார்டு செயலாளர்கள் செல்வம், கார்த்திக் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நேதாஜி சாலை இரண்டாவது வார்டில் நிறுவப்பட்டுள்ள பிரம்மாண்ட விநாயகர் சிலையை நேரில் சென்று பார்வையிட்ட முன்னாள் அமைச்சர் ரமணாவுக்கு அப்பகுதி மக்கள் சார்பில் மரியாதை செய்யப்பட்டது.
செயலர் குறிப்பாக இந்த பகுதியைச் சேர்ந்த நகர அவைத்தலைவர்.